அடடோ, காலங்காத்தாலே பசி எடுக்குது. தேனே, உனக்காக நான் இரு வரேன். எங்க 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 இருக்கு? எனக்கு இப்போ தேனு வேணும். ஓ ஓ என் இடுப்பு என்ன குழி இருக்கு? ஓ, என்னது இது? இங்க இவ்வளவு குழி இருக்கு? இந்த மாதிரி வேலையை இங்க இருக்க யாரு பார்த்துருப்பாங்க?
அச்சோ, எங்கே போச்சுன்னு தெரியலையே.
ஓ, என்ன சுத்தது?
என்னுடைய முள்ளங்கியெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியலையே. எங்கே போச்சு?
டேய் நண்பா,
யார் அது?
திரும்பி பாருடா.
என்ன டபுளுவா? என்னடா பிரச்சனை உனக்கு?
அது வந்து இங்க இவ்வளவு குழிகள் இருக்கு, இதெல்லாம் எப்படி வந்துச்சு?
ஆமாம், குழி இருக்கு. இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை? என் முள்ளங்கி காணும் தேடிக்கிட்டு இருக்கேன், ஏன்டா இம்சப்படுத்துற?
என்ன, நீ தான் நிறைய வச்சிருப்பியே, அப்புறம் ஏன் ஒண்ணு மட்டும் காணும்னு தேடிட்டு இருக்க?
ஏன்னா அது இருக்கிறதுலையே ரொம்ப பெஸ்டானதுடா. எனக்கு பிடிச்சது ரொம்ப அற்புதமானது, அது காணாமல் போச்சு.
பதட்டப்படாதடா, அது இங்கதான் எங்கேயாவது இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை விட பெட்டரா ஒண்ணு வளரும்.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை. என் வாழ்க்கையிலே பார்த்ததுலேயே ரொம்ப சூப்பரானது அது ஒன்று தான். அந்த மாதிரி இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது. அது ஒரு அரிதான முள்ளங்கி. இந்த காட்டில் அதை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? ஏன்னா அது பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சுவைக்கவும் சூப்பராக இருக்கும். ஏ என் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கேன், நானே போய் தேடிக்கிறேன், போகிறேன்.
கொஞ்சம் இரு ஹர்பர். டேய் நில்லுடா. ஒரு முள்ளங்கிக்கு இவ்வளவு போராட்டமா?
Come on.
இவன் ஒருத்தன்டா வேலை செய்யுங்கிற பேர்ல மனுஷன் உயிரை வாங்கிட்டு இருக்கான்.
என்னது இது? ஏதோ முள்ளங்கி மாதிரி தெரியுது. ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கும் போலயே. என்னடா கடிக்க வாயை திறந்தா முள்ளங்கிய காணோம்.
இந்த மாதிரி ஒரு முள்ளங்கி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. நம்ம சாலட்ல இதை கூறு போட்டு தின்னோம்னா ரொம்ப சூப்பரா இருக்குமே.
ஆ, ஆமா.
அடச்சிக்கு போ அந்த பக்கம், இது என்னோடது. ஏன்டா ஃபெபியன் இதை பார்த்தா பொறாமையா இருக்காடா? ஆத்தி இவனா? அடே உனக்கு என்னடா வேணும்?
எனக்கு பிடிச்ச முள்ளங்கி எங்க இருக்கு? ஆகா, ஒரு வழியா நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். கொடுத்துரு. இனிமே என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது. கொடுத்துரு கொடுத்துரு.
ஏன்டா என் முகத்துல வந்து இந்த மாதிரி பண்ற? இங்க பாடுறா வாண்டு, இந்த பக்கத்து காடு எனக்கு சொந்தமானது. அதனால மரியாதையா சொல்றேன், இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன்னையே தொலைச்சு கட்டிடுவேன். ஏ அப்படி போடு. பெஸ்டான சேலடை உருவாக்க வேண்டிய நேரம் இப்போ வந்துடுத்து. வாடா ஃபேபியனு.
அடே வேக்கி, எவ்வளோ தைரியம் தான் என்னை அடிச்சு போட்டுட்டு அதை எடுத்துட்டு போயிருப்பேன். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அடே ஏன்டா?
அதுதான் உனக்கே தெரியுமே.
அடே வாண்டு, எனக்கு வந்துருத்துறா காண்டு. உன்னைய இப்ப கூறு போடுற பாடுறா. இதுக்கு மேல இதெல்லாம் வேஸ்ட். அடே உனக்கு மயக்கம் வருது கொடுத்து உன்னை என்ன பண்றேன்னு பாடுறா. ஓடாதடா,
பிடிச்சு பாரு. அம்மா.
ஒரு இடமா நின்றா. இந்த மாதிரி ஒரு குழிக்குள்ள ஒரு பயந்தா கோழி தான் ஒளிஞ்சுப்பா. ஒழுங்கா வெளியில வாடா. ஏ ஃபெபியனு, இங்க வாடா. உள்ள போய் அவனை தர தரன்னு இழுத்துட்டு வாடா. முடியலன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உனக்கு ஷோரே கிடையாதுடா.
Meow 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 meow.
உள்ள போக சொன்னா என்னடா பண்ற?
அட கடவுளே, வசமா இவன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு.
கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்றியா?
பண்ணிட்டா போச்சு. இப்ப பாரு, இப்ப பாரு.
சீக்கிரம் உள்ள போடா.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு முள்ளங்கிய பதுக்கி வைக்கிறேன், நீ அதை எடுக்க வரியா? உனக்கு என்ன பண்ற பாரு. மரியாதையை பையன் போறியா இல்லையா? என்னடா கண்ணே, இது போதுமா உனக்கு?
ஏன்டா? அடே பொடி பயலே,
விக்கி, நான் இங்கே இருக்கேன்.
இந்த மாதிரி பண்ணாதடா, என்னைய வெறி ஏத்துறடா நீ. அடே வாண்டு,
இங்கே பாரு, நான் இங்கே இருக்கேன். பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
ஒழுங்கா ஒரு இடத்துல நின்று பாருடா. ஐயோ,
இதோ இங்கே இருக்கேன். உன்னால என்னை எப்பயுமே பிடிக்க முடியாதுடா.
அடே போட குட்டி, போய் அவனை தேடுறா, போய் தேடுறா.
தேவையில்லாம முயற்சி பண்ற, விட்டுடே. என்னை விட்டுடே, சொல்றதை கேளு.
என்ன நடக்குது?
சிக்குனியோடா.
அச்சிச்சோ, நம்ம ஹெர்பர்ட்டை புடிச்சிட்டாங்களே. நாம போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வரலாம்.
அந்த அண்ணன் பையன் தான் இங்க இல்லைல்ல, அதனால உன்னை நானே சாப்பிட்டுறேன்.
டபிள்யூ டபிள்யூ ஒரு பெரிய பிரச்சனை.
என்னடா?
ஹெர்பர்ட்ட லாகவிக்கு புடிச்சிட்டான். நீ வந்து அவனை காப்பாத்து.
என்ன அந்த லாகர்விக்கு எல்லாம் மீறி போயிட்டு இருக்கோம். ஓட நம்ம போலாம்.
இங்க கவலைப்படாதீங்க ஐயா, இந்த வெக்கேஷன் வருதுல்ல, அதுல நான் உங்களுக்கு வேலையெல்லாம் டபுளா முடிச்சு கொடுத்துட்றேன். ஏன்னா நான் இந்த மாதிரி பண்ணனா உங்க கோட்டாவும் ஈஸியா முடிச்சிரும்ல. அது மட்டுமா, நான் காட்டுல என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இல்ல இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. நான் கரடி எங்க பிடிக்கிறது?
என்னோடது
இது ஒரு சின்ன மிருகம் தான்.
நான் தொட்டுட்டேன், இது எனக்கு சொந்தமானது.
ஓஹோ, அப்படிங்களா?
அப்போ உனக்கு இதுதான் வேணுமா?
ஆ ஓகே.
கண்ணு கெட்டியும் கை கெட்டாத மாதிரி இருக்குல்ல?
ஆமா ஆமா ஆமா, தொடதைக்கல கொடுத்துறேன்.
சரிங்க பாசு, அப்படியே பண்ணிடலாம்.
கூட கூட கூட.
உனக்கு முன்னாடி தானே இருக்குது, எடுத்துக்கோ.
சீக்கிரமாவே நீங்க சொல்ற வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா.
இன்னும் கொஞ்ச தூரம் தான், இப்ப விட்டு கொடுத்துறாத. இந்தா இப்ப ட்ரை பண்ணு.
அப்படியா சொல்றீங்க?
வேணுமா?
அது சின்ன வேலை தானங்க ஐயா, அதை முடிச்சிடலாம் ஐயா.
எடுத்துக்கோ.
அற்புதம். பேமெண்ட்டை பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
மியாவ்.
ஆ கண்டிப்பா நான் அதை உடனடியாக டெலிவரி பண்ணி வச்சிடுறேன். அதுவும் நான் லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா.
என் முள்ளங்கிய சாப்பிட்டுட்டாம.
சரி ஓகேங்க, வைக்கட்டுமா? ஆஹா, நான் இப்போ அவன் பணக்காரனா ஆக போறேனே. என்னாச்சு இதுக்கு? அடே டே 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 இந்த ரா எழுதுறா. ஏ ஃபெவியனு, இது எல்லாமே உன்னோட தப்பு தான்டா. ஒடிய நான் இவனை பார்த்துக்க தானே சொன்னேன். சோம்பேறி பையல எப்ப பார்த்தாலும் விட்டத்தை பார்த்து படுத்து தூங்குறதே உனக்கு பொழப்பா போச்சுடா. ஒடிய வச்சுக்கிட்டு இவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கணுமே. பொழைச்சுக்கடா, எழுதுறா. ஒர்க் அவுட் ஆகலையே. சரி, சிசிஆர் ட்ரை பண்ணி பார்ப்போம். பரவாயில்லையே, எழுந்துட்டானே.
என்னோட முள்ளங்கி கிடைச்சிருச்சு. பேபியன் கொடுத்துரு என்னோட முள்ளங்கி. கூட கொடுத்துரு கொடுத்துரு, எனக்கு வேணும் வேணும்.
அதை குடி இங்க குர்ரா தம்பி. இப்போதான் எனக்கு எல்லாமே புரியுது. உனக்கு இது ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா.
அப்படின்னா சரி, இந்தா வச்சுக்க. பாட்டியா கண்ணு, நினைச்ச மாதிரியே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
ஆ, அச்சச்சோ.
ஓ அச்சச்சோ, ஓட அவனை போய் பிடிக்கலாம்.
ஆ ஆ சரி.
லா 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 லா. ஓ, என்னது?
அடே லாகர்விக் சொட்ட தலையா, ஒழுங்கா என் நண்பனை கொடுத்துட்டு போடா.
அதெல்லாம் முடியாது, போடா.
ஓ, விக்கோட ட்ரக்கு ஹெர்பரோட குழியில மாட்டிக்கிச்சு.
அச்சோ வராங்களே.
லாகர் விக்.
லாகர் விக்,
என்னுடைய செல்லக்குட்டி அழகான சுவையான முள்ளங்கி.
நம்ம ஹர்பர் இது மாதிரி குழி நோண்டது நல்லதா போச்சு இல்ல?
அடே டே, உங்களை விட மாட்டேன்டா.